ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊரில் ரெண்டு மாதம் லீவு முடிச்சுட்டு ஒரு வழியாக கோட்ரஸ் வந்து சேர்ந்தாச்சுங்க. நம்மளே ஊரை விட்டு வரப்போ மனசு வலிச்சு போய் போல போலன்னு கண்ணீரோட வருவோம். இங்கே வந்து கோட்ரஸை பார்த்தா அப்பா பாப்பான்னு தோணும். ஏன்னா அவ்வளோ வேலை இருக்குங்க. இந்த வேலையை பார்க்கணும் அந்த வேலையை பார்க்கணும் தான் தோணும். படுத்தா கூட நிம்மதியாக தூக்கம் வராதுங்க. இந்த வேலை பூரா நம்ம கண்ணு முன்னாடியே நிற்கும். நான் வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு இன்றைக்கி தான் சாமி பொருளாக விளக்கலான்ட்டு வந்தேன். வந்த சூருக்கு பார்த்தா அப்பா என்ன பிசுக்காக இருக்குங்க. ஒரு தடவை விளக்குற விளக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தடவை விளக்கி விளக்கி கழுவ வேண்டியதாக போச்சுங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் விளக்கி கழுவி எடுத்தாச்சுங்க. ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு இப்போ தான் நார்மலான வாழ்க்கைக்கு வந்தாச்சு. என்ன செய்ய, நம்மளை மேனி ஆட்கள்லாம் ஆற்றுல ஒரு காலும் சேத்துல ஒரு காலுமா தானே இருக்குது. ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயும் நாக்கு தள்ளி நரம்பெல்லாம் அந்து போச்சுங்க. அவ்வளோ கஷ்டமாக போச்சு. ஒரு வழியாக விளக்கெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு அதை பொட்டு வச்சாச்சுங்க. சாமி போட்டாவை பூரா தொடச்சி எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் வீடு வீடாக இருக்குது. ஊரை விட்டு வந்து ஒரு நாலஞ்சு நாள் மனசு கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கைக்கு நம்ம செட் ஆயிடுவோம். என்ன பண்ண, நம்மளை மானி ஆட்கள் ஒரு வழியாக இன்றைக்கி தாங்க வீடு வீடாக இருக்குது. நல்லா லட்சணமாக மங்களகரமாக இருக்குங்க. ஒரு வழியாக சாமி கும்பிட்டு திருப்தியாயிருச்சுங்க. ஊர்லேருந்து வந்து ரெண்டு மூணு நாள் விளக்கு பொருத்தாமல் இருந்தது எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. இன்றைக்கி இந்த விளக்கு வெளிச்சத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. Thank you for வாட்சிங்.